ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. விலங்குகள் சிவபெருமானை வழிபட்டு முக்தி அடைந்த தலங்கள் மற்றும் வரலாற்றை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். புலி சிவபெருமானை வழிபட்ட தலம் திருப்புலிவனம் எனுமிடமாகும். காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சாலையில் திருப்புலிவனத்தில் திருப்புலி வனமுடையார் என்ற பெயரில் சிவபெருமான் அருளுகின்றார். சாபத்தால் புலியாக மாறிய முனிவர் இங்கு இறைவனை வழிபட்டிருக்கிறார் என்பது ஸ்தல வரலாறு. பசு சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் சங்கரன் கோயில். நெல்லைக்கு அருகில் உள்ள சங்கரன் கோவிலில் அம்பிகை தேவர்கள் சூழ்ந்திருக்க சிவனை வழிபட்டிருக்கிறார். கோ எனும் பசு வழிபட்டதால் அம்பிகை கோமதியாக அழைக்கப்படுகிறாள் இந்த தலத்தில். மூன்றாவதாக சிலந்தி மற்றும் யானை சிவபெருமானை வழிபட்ட தலம் திருவானைக்காவல் என்ற ஸ்தலமாகும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து காவிரி ஆற்றுக்கும் கொள்ளிடத்திற்கும் இடையில் அமைந்துள்ள ஸ்தலம் இது. இங்கு சிவலிங்கம் கூரை இல்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலையை பின்னி வெயில் மழை மரத்தின் சறுக்குகள் சிவலிங்கத்தின் விழாமல் தடுத்தது. யானை தன் துதிக்கை மூலம் காவிரி ஆற்றில் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை அழித்துவிட்டு செல்லும். அதலால் சிலந்தி மீண்டும் மீண்டும் வலையை பின்னி வழிபாட்டை தொடர்ந்து கொண்டிருக்கும். யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி அதன் துதிக்கையில் நுழைய இரண்டும் அடிந்தன. இவர்களின் பக்திக்கு மெச்சிய சிவபெருமான் யானையை சிவகணங்களாகவும் சிவகணங்கள் தலைவனாகவும் ஆக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோட்டை செங்கோட்டை சோழன் என்ற அரசனாக பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. எறும்புகள் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் திருவெறும்பூர் என்ற ஊராகும். அசுரனிடம் இருந்து தங்களை காப்பாற்ற தேவர்கள் எறும்பு வடிவம் எடுத்து சிவபெருமானை வழிபட்ட தலமாகும். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் உள்ள எறும்பீஸ்வரர் கோவிலில் பிரசாதத்தை எறும்புகள் எடுத்துக்கொள்கின்றன என்பது ஸ்தல வரலாறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஈ வடிவில் அகத்திய முனிவர் சிவனை வழிபட்ட தலம் திரு ஈக்கோய்மலை என்ற இடமாகும். திருச்சி மாவட்டம் தொண்டியத்திலிருந்து முசிறி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. ஈக்கோய்மலை என்று பெயர் பெற்ற இடமாகும். பாம்புகள் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் திருப்பாம்புரம் என்ற இடமாகும். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள இத்தலத்துக்கு சிவனே ஆதிசேஷன் என்ற பாம்பு வழிபட்டதாக சொல்லப்படுகின்றது. அணில், குரங்கு, காகம் சிவபெருமானை வழிபட்ட தலம் குரங்கணி முட்டம் என்ற இடமாகும். சாபத்தால் காகமாக மாறிய யமனும், அணிலாக மாறிய இந்திரனும், குரங்காக மாறிய வாலியும் இங்குள்ள சிவனை வழிபட்டிருக்கிறார்கள். இத்தலம் காஞ்சிபுரம் மாமண்டூர் எனும் இடத்தில் உள்ளது. மயில் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் மயிலாடுதுறை. சாபத்தால் மயிலாக மாறிய அம்பிகை சிவனை வழிபட்ட தலம் இந்த இடமாகும். கழுகு சிவபெருமானை வழிபட்ட தலம் திருக்கழுக்குன்றம், அதாவது கழுகு இங்கு வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. 4 யுகங்களிலும் 4 பெயர்களில் கழுகுகள் சிவபெருமானை பூஜித்து வருகின்றன. வண்டு சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் திரு வண்டுதுறை என்ற இடமாகும். திருவாரூர் மாவட்டம் திருவண்டுதுறையில் பிருங்கி முனிவர் வண்டு வடிவில் சிவனை பூஜித்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் இந்த கோவிலில் கருவறையில் வண்டுகளின் ரீங்கார ஒலியை கேட்டு மகிழலாம். நண்டு சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் நண்டா கோயிலாகும். சாபத்தால் நண்டாக மாறிய இந்திரன் இந்த தல சிவனை பூஜித்து பேறு பெற்றான். இத்தலம் கும்பகோணம் அருகே உள்ளது. நண்டாங்கோவில் என்று பெயர் பெற்ற இடமாகும். சக்கரவாக பறவையாக சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் திருச்சக்கரா பள்ளி ஆகும். தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சக்கரா பள்ளி எனும் ஊரில் அமைந்துள்ள இந்த கோயில் சக்கரவாக பறவை வழிபட்ட ஸ்தலமாகும். யானை சிவனை பூஜித்த ஸ்தலம் திருக்கொட்டாரம் ஆகும். துர்வாச முனிவரால் சாபம் பெற்ற ஐராவதம் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற இடமாகும். பசு சிவனை வழிபட்ட ஸ்தலம் பட்டீஸ்வரம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரத்தில் காமதேனு என்ற பசுவின் மகளான பட்டி என்ற பசு வழிபட்ட ஸ்தலமாகும். சிவலிங்கம் இங்கு உள்ளது. ஆமை சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் திருக்காச்சூர் என்ற இடமாகும். இங்குள்ள சிவனை வழிபட்டு திருமால் மந்திர மலையாய் தாங்குவதற்காக கூர்மமாக இருப்பதற்கு தேவையான சக்தியை பெற்றுள்ளார் என்பது இந்த ஸ்தலத்தின் வரலாறாகும். கிளி வழிபட்ட ஸ்தலம் சேலம் சுகவனேஸ்வரர் என்ற ஸ்தலமாகும். கிளியாக மாறிய சுகமுனிவர் வழிபட்ட சிவன் சேலத்தில் சுகவனேஸ்வரராக அருளுகின்றார். சிட்டுக்குருவி வழிபட்ட ஸ்தலம் வட குரங்காடுதுறை என்ற இடமாகும். தன்னை வழிபட்ட சிட்டுக்குருவிக்கு மோட்சம் அளித்துள்ளார் இங்குள்ள சிவன். அதனால் சிட்டு லிங்கேஸ்வரர் என வணங்கப்படுகிறார். இறைவன் மீது நாம் பக்தி கொண்டு வழிபட்டால் விலங்குகளுக்கு சாபமோட்சணம் கிடைத்தாற்போல் நாம் மனிதர்களாக்க நமக்கும் சாபமோட்சணம் கிடைக்கும், முக்தி பெறும் என்று இந்த பதிவின் மூலம் அப்பன் முருகனருளால் இந்த பதிவை அனைவருக்கும் பகிர்ந்துள்ளேன். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முக்தி அருளும் சிவபெருமானுக்கு நாம் முக்தி அடைய எப்படி வணங்க வேண்டுமோ இந்த விலங்குகள் வணங்குவது போல் மனமாற வணங்கி அப்பன் அருளையும் அப்பனுடைய ஐயன் அருளையும் பெறுவோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகா. ஓம் முருகா சரணம். ஓம் சண்முகா சரணம் சரணம் சண்முகா சரணமே.